பணக்கார பையன் பாகம் ஒன்று. சண்முகம் மற்றும் தனம் இவர்களின் ஒரே மகன் தான் சந்தோஷ். வசதி வாய்ப்பில் எந்த குறையும் இல்லாதவன். பணத்திலேயே வளர்ந்தவன். சண்முகம் மற்றும் தனம் இருவரும் எப்பொழுதும் பணம் சம்பாதிப்பதே ஒரே குறிக்கோள். அதனால் அடிக்கடி வேலை விஷயமாக எங்கேயாவது கிளம்புவர். அப்போதெல்லாம் சந்தோஷை பார்த்துக் கொள்வது வேலைக்காரர்கள் தான். அவனை சுற்றி எல்லாவற்றிற்கும் வேலைக்காரர்கள் காணப்படுவார்கள். சந்தோஷின் பெற்றோர் தகுதி பார்த்தே மற்றவர்களிடம் பழகுவார்கள். தம்மை விட வசதி குறைந்தவர்களை கீழ்த்தரமாக நினைப்பவர்கள். அதனையே தன் மகன் சந்தோஷுக்கும் கற்றுக் கொடுத்திருந்தார்கள். பெற்றோரைப் போலவே சந்தோஷும் தகுதி பார்த்தே பழகுவான். அவனின் நண்பர்கள் கூட நன்கு வசதியானவர்கள் தான். பெற்றோரை பின்பற்றி வளர்ந்தவன் என்பதாலோ என்னவோ அனைத்திலும் சிறந்ததை மட்டுமே விரும்புவான். ஆனால் விதிவிலக்காக ஆகாஷ் வந்து சேர்ந்தான். சந்தோஷ் காலேஜ் படித்துக் கொண்டு இருந்த காலம் அது. அன்று அவனின் பிறந்த நாள். பெற்றோரிடமிருந்து வாழ்த்து வராது என்று தெரிந்தும் கூட எப்பொழுதும் போல அவர்களின் வாழ்த்துக்காக காத்திருக்க அன்று முழு நாளுமே அவர்கள் அவனுக்கு வாழ்த்து தெரிவிக்காமல் போகவும் ஆத்திரம் அடைந்தவன் மறுபக்கத்திலிருக்கும் தன் காருக்கு செல்ல போனவன் அங்கு வந்து கொண்டிருந்த காரை கவனிக்கவில்லை. ஆனால் சரியான சமயம் பார்த்து ஆகாஷ் ஓடி வந்து சந்தோஷை இழுத்தான். நூல் இழையில் தப்பித்தான் சந்தோஷ். ஆகாஷுக்கு தான் கை கால்களில் லேசாக சிராய்ப்பு ஏற்பட்டு விட்டது. அப்போது தான் அவன் எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு உள்ளோம் என்று புரிந்து கொண்டவன் கீழே விழுந்து கிடந்த சந்தோஷிடம் சென்று ரொம்ப thanks bro. எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாத்தி இருக்கீங்க. நீங்க வரலனா என்ன நடந்திருக்குமே நினைத்து பார்க்கவே முடியல. It's okay thanks எல்லாம் வேணாம் நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு செல்ல முயன்றான் ஆகாஷ். சந்தோஷ் முதல்ல வாங்க ஹாஸ்பிடல் போகலாம் உங்களுக்கு காயம் அதிகம் இருக்கு என்றான். அதை மறுத்தான் ஆகாஷ். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சின்ன காயம்தான் ப்ரோ கொஞ்ச நேரத்துல அதுவே சரியாயிடும் என்றவனை வலுக்கட்டாயமாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று காயத்திற்கு மருந்திட்டான். பின் இருவரும் மருத்துவமனையை விட்டு வெளியே வரவும் ஆகாஷ் கிளம்ப பார்க்க ஒரு நிமிஷம் இருங்க ப்ரோ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்கிறீங்க. உங்க நேம் என்ன? என்ன பண்றீங்க? எங்க தங்கியிருக்கீங்க என்று சந்தோஷ் கேட்டான். I am Akash. We are காலேஜ்ல செகண்ட் இயர் டெக்னாலஜி படிக்கிறேன். ஹாஸ்டல்ல தான் தங்கியிருக்கேன் என்றதும் அதிர்ந்தான் சந்தோஷ். ஹே அப்போ நீங்க எங்க கிளாஸா? சாரி ஆகாஷ் எனக்கு தெரியாது என்றான் Akash. It's okay Santhosh but எனக்கு உங்களை தெரியும். சரி எனக்கு லேட் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் என்றவனை தடுத்த சந்தோஷ் இனிமே நாம இரண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க ஹாஸ்டல்லலாம் தங்க வேண்டாம். எங்க வீட்லயே தங்கிக் கொள்ளலாம் என்றான் சந்தோஷ். உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் ஏத்துக்கிறேன். ஆனால் நான் ஹாஸ்டல்லயே தங்கிக்கிறேன். எனக்கு அதுதான் வசதியா இருக்கு என்றான் ஆகாஷ். சந்தோஷ் அதெல்லாம் முடியாது. எங்க வீட்ல நான் தனியா தான் இருக்கேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நிச்சயம் உங்களுக்கு வசதியாக இருக்கும். ப்ளீஸ் மறுக்காதீங்க என்றான். வேறு வழியில்லாமல் சம்மதித்தான் ஆகாஷ். அன்றிலிருந்து இருவரும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். அப்போதுதான் சந்தோஷுக்கு உண்மையான நட்பின் அர்த்தமே புரிந்தது. அவனின் பழைய நண்பர்கள் எல்லாம் எப்பொழுதும் கூத்தும் கும்மாளமுமாய் இருக்கவும் வேறு ஏதாவது தேவைக்காகவும் மட்டுமே சந்தோஷ் கிட்ட பழகுவார்கள். ஆகாஷோ சந்தோஷின் தவறுகளை சுட்டிக்காட்டி தேவையான சமயம் கடிந்து கொண்டு அவனை திருத்தினான். சந்தோஷ் மற்ற நண்பர்களிடமிருந்து விலக ஆரம்பித்தான். அதனால் அவனின் நண்பர்கள் சந்தோஷ் ஆகாஷ் இருவரையும் பிரிக்க சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருந்தனர். ஆகாஷின் சகோதரன் தனுஷ் ஆகாஷை காண வரும்போது சந்தோஷ் கிட்ட பழகி இருவருக்கும் நல்ல நட்பு உருவானது. நாட்கள் இவ்வாறு வேகமாக கடக்க சந்தோஷ் ஆகாஷ் தம் கல்லூரி படிப்பை முடித்தனர். ஆகாஷ் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர சந்தோஷ் அவனின் தந்தை வற்புறுத்தலால் அவனின் கம்பெனி பொறுப்பை ஏற்றான். சந்தோஷ் ஆகாஷை தன் கம்பெனியில் வேலைக்கு சேர வற்புறுத்த ஆகாஷ் முடியாது என உறுதியாக மறுத்துவிடவும் அதற்கு மேல் அவனை கட்டாயப்படுத்த முடியாது என சந்தோஷும் அமைதியானான். ஆகாஷின் ஊரான பூஞ்சோலை கிராமத்தில் ஊர் திருவிழா நடைபெறுவதால் சந்தோஷையும் அழைத்துக் கொண்டு தன் ஊருக்கு கிளம்பினான். அங்குதான் முதன் முதலாக தாராவை பார்த்தான் சந்தோஷ். ஆகாஷின் காதலியான ஜான்சியின் தோழி தான் தாரா. தாராவை பார்த்த நொடியே சந்தோஷின் மனதில் ஏதோ ஒரு வித உணர்வு. ராதாவையே அவன் கண்கள் பின் தொடர்ந்தன. ராதாவின் நினைவில் இருந்தவனுக்கு ஏதோ அழைப்பு வரவும் அதே மகிழ்ச்சியில் அழைப்பை ஏற்க மறுபக்கம் அவனின் பழைய நண்பனான குணா தான் அழைத்திருந்தான். சந்தோஷ் எடுத்ததும் சொல்லு மச்சான் என உற்சாகமாக பேச என்ன சந்தோஷ் புதிய ஃப்ரெண்ட்ஸ் கிடைத்ததும் எங்களையெல்லாம் மறந்துட்டல்ல, நீ கண்டுக்கவும் மாட்டேங்கிற போன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிற என ஒரு மாதிரி குரலில் கூறவும் அதனை உணராத சந்தோஷ் அப்படியெல்லாம் இல்லடா இங்கே ஆகாஷ் கூட அவங்க ஊர் திருவிழா பார்க்க வந்திருக்கேன் என்றான் சந்தோஷ். குணா ஓ அதான் நீ இவ்வளவு குஷியா இருக்கியோ என்று வார்த்தையில் வன்மத்தை தேக்கி வைத்து கேட்க அதை புரிந்து கொள்ளாத சந்தோஷ் அதுவா மச்சான் என்றவன் தாராவை பற்றி குணாவிடம் கூறினான். சந்தோஷ் கூறியதை கேட்ட குணா ஓஹோ சார் லவ்வுல விழுந்துட்டீங்களா, இதை வைத்தே உங்க இரண்டு பேரையும் பிரிக்கிறேன்டா என்று நினைத்து கொண்டான் குணா. உன்னை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்டா, என்ன சொன்னா நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு தெரியும்டா என மனதில் நினைத்தவன் டேய் பார்க்குறதோட நிறுத்திக்கோடா, லவ்வு கிவ்வுன்னு பண்ணி வச்சிராதடா என்றான். என்ன சொல்றான் என்று புரியாமல் விழித்தான் சந்தோஷ். என்னடா சொல்ற என்றான் சந்தோஷ். நீ சிட்டியிலே வளர்ந்தவன்டா, உனக்கு இந்த கிராமத்துல உள்ள பொண்ணுங்களை பற்றி சரியா தெரியாது மச்சான்.
எங்கடா பணக்கார பையன் கிடைப்பான்னு பார்த்துக்கிட்டு இருப்பாளுங்க. நீ மட்டும் லவ்வுன்னு போய் நின்னா உடனே ஏற்றுக்கிட்டு நல்லா உன்கிட்ட இருந்து பணத்தை கரைச்சிடுவாளுங்க. ஆனால் அதுக்கு மேலே ஒன்றும் நடக்காது. அதுங்க யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட மட்டும்தான் சரிப்பட்டு வரும்டா, பார்த்து இருந்துக்கோடா என குணா கூறவும் அதனை உண்மை என்று நம்பியது தான் அவன் வாழ்வே திசை மாற காரணமாகியது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.